தெங்கடிக்க வேண்டியது. அது என்ன ரெகாமண்ட். அது இன்னும் இல்லவனா ஜீப் வந்து. ஜீப்க்கு சரி ஒரு டீசல் ஏத்தி வரணும். என்னன்னா இது வந்து படலி வந்து பண்ணிக்கணும். சென்ட். அதுக்கு அந்த ரேஸ்ல வியூ தான் வரது. அங்க வர நஹல் போடு. வேக ஏறி അതന്നെ നേരത്തെ പോയ പോലത്തെ വഴി തന്നെ നമ്മള് ആ കാട്ടിലൂടെ ഡ്രൈവിംഗ് അതുപോലെ ആ വെള്ളം മലയിൽ നിന്ന് ഒഴുകി വരുന്ന വെള്ളം